நண்பர்களே, சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நண்பர்கள் ஒன்றாம் எண், பத்தாம் எண், இருபத்தி எட்டாம் எண், பத்தொம்போதாம் இப்படி போன்ற எண்களில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு நண்பர்களே. இந்த எண்களை பொறுத்தவரையிலும் அரசாங்க உத்தியோகம், க கண்ணாடி அணிவது, நேர்மையான சூரிய புத்திரர்கள் என்பது சொல்லக்கூடிய பத்தொன்பதாம் எண் அதிர்ஷ்டத்தை நிறைந்த ஒரு எண் தான். அப்படியாப்பட்ட எண் ஆதிக்கத்தில் பிறந்த எல்லா நண்பர்களுக்கும் சுக்கிரன் எப்படியாப்பட்ட பலன்களை செய்வார் என்றால், இந்த நூற்றி முப்பது நாட்களும் தொடர்ந்து நல்ல முயற்சியும் தொடர்ந்த செயல்களும் பெற்றால் எப்பொழுதுமே சுக்கிரன், புதன், சூரியன் எல்லாம் ஒன்றாக டிராவல் பண்ணக்கூடிய ஒரு பிரதர்ஹுட் கிரகம். எல்லாமே ஒரு முன்ன பின்ன ஒரு ராசிக்குள்ளே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது உச்சம் பெற்ற சுக்கிரன், இன்னும் ரெண்டு மாதத்தில் உச்சம் பெறக்கூடிய சூரியன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட ஆதிக்கம் பெற்ற எண்களுக்கு மிகப்பெரிய பலத்தையும் பலத்தையும் கொடுக்கும். ஒரு கட்டத்தில் வந்து சுக்கிரனும் உச்சம், சூரியனும் உச்சம் அப்படியாப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது ஏப்ரல் மே எல்லாருக்கும் வெளிநாட்டு யோகங்கள், அரசாங்க உத்தியோகங்கள், பல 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 பரிணாமங்கள் எப்படியாப்பட்ட அற்புதமான விஷயங்கள்லாம் பெற்று உயர்ந்த வெற்றியும் உயர்ந்த அற்புதத்தையும் பெற்று வளர்ச்சி அடையக்கூடிய அற்புதமான விஷயங்களை செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம், புதனுடைய ஆதி புதனுடைய ஆதிக்கம், இப்படி எல்லாமே வந்து சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒன்று, பத்தொம்போது, பத்து, இருபத்தெட்டாம் போன்ற எண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.